தொடர்பை அதிகரித்திருக்கிறார்கள். Quran உடைய வசனங்களை விளங்கி இருக்கிறார்கள். Quran உடைய விளக்கங்களை தெரிந்திருக்கிறார்கள். Quran ஐ அமல் செய்திருக்கிறார்கள். Quran ஐ தன்னுடைய வாழ்க்கையிலே அமல் செய்தது மட்டும் இல்லாமல் பிற மனிதர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். வாழ்க்கையாலும் வாயாலும் மனதாலும் வாழ்க்கையாலும் பாதுகாத்து வைத்தார்கள். எனவேதான் Allah தஆலா சொல்கின்றான், பல் ஹுவ ஆயாத்துன் பைனாத் ஃபீ சுதூரில் லதீன ஊதுல் இல்ம். Quran ஐ பற்றி சொல்கின்ற பொழுது அது அறிவு ஞானம் உள்ளவர்கள், அறிவு கொடுக்கப்பட்டவர்களுடைய உள்ளங்களிலே Allah பாதுகாப்பேன் என்று Allah தஆலா சொல்கின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, உண்மையான அறிஞன் யார் என்று சொன்னால் இந்த ரமலானின் மூலமாக, இந்த ரமலானுடைய காலத்திலே Quran இன் மூலமாக படிப்பினை பெற்று Quran ஐ நெஞ்சிலே சுமந்து, வாயிலும் உள்ளத்திலும் சுமந்து, வாயிலே ஓதுவதன் மூலமாக, உள்ளத்திலே அதை மனப்பாடம் செய்வதன் மூலமாக, உடல் உறுப்புகளால் அதை ஓதி தொழுது வாழ்க்கையிலே செயல்படுத்தக்கூடிய மனிதர்களாக நாங்கள் மாறுவோமாக இருந்தால் நாங்கள் உண்மையான அறிவாளிகளாக மாற முடியும். அப்படி.